இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இதோ இந்த புனிதமான திருத்தலத்திலே பல்வேறு விதமான ஜெபங்களோடு, பொருத்தனைகளோடு, பல்வேறு விதமான வேண்டுதல்களோடு, பல்வேறு விதமான சுமைகளோடு இந்த புனிதமான அன்னையினுடைய திருத்தலத்திலே நமது சுமைகளை எல்லாம் இறக்கி வைத்து அந்த சுமைகளுக்கு பதிலாக அன்னை கொடுக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சியான நிலைகளை சுமந்து செல்ல நாம் வந்திருக்கின்றோம். இதோ இந்த நாளிலே நம் அன்னை இறைவனுடைய இறை வார்த்தைக்கு செயல் வடிவம் கொடுத்த ஒரு அன்னையாக இருக்கின்றார். தன் தந்தையினுடைய விருப்பத்தை நிறைவேற்றிய ஒரு தாயாக இருக்கின்றார். அதே தாய் நம் அன்னை இங்கு வந்து இருக்கக்கூடிய நம் அனைவருடைய விருப்பங்களையும் நிறைவேற்ற அவர் காத்து கொண்டிருக்கின்றார். இந்த இரண்டு நிலைகளிலே நம் தாய் நம் அன்னை இருக்கின்றார். குறிப்பாக யாக்கோப்பு திருமுகம் முதல் அதிகாரம் 22வது வசனத்திலே இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. இறை வார்த்தையை கேட்கின்றவர்களாக மட்டும் இருந்து உங்களை ஏமாற்றிக் கொள்ள வேண்டாம், அதன்படி நடக்கின்றவர்களாயும் இருங்கள். இந்த இறை வார்த்தையானது நம் அன்னை மரியாளுக்கு 100க்கு 100 பொருந்தக்கூடிய ஒரு இறை வார்த்தையாக இருக்கிறது. அன்னை மரியாள் இறை வார்த்தையை கேட்கின்றார். கேட்ட இறை வார்த்தையை தன் உள்ளத்தில் இருத்து சிந்திக்கின்றார். சிந்தித்த இறை வார்த்தையை தன் வாழ்விலே செயல் வடிவம் கொடுக்கக்கூடிய ஒரு தாயாக இருக்கின்றார். இன்னும் ஒரு படி மேலே சென்று பார்க்க வேண்டும் என்றால், எலிசபெத் அம்மாளுக்கு அன்னை மரியாள் உதவி செய்கின்றார். அன்னை மரியாளுடைய பிரசன்னத்தை பார்த்த உடனே எலிசபெத் அம்மாள் நம் அன்னை மரியாளை பார்த்து இந்த மகிழ்ச்சிகரமான ஒரு வார்த்தையை சொல்லுகின்றார். லூக்கா நற்செய்தி முதல் அதிகாரம் 45வது வசனத்திலே, இதோ ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பியே நீர் பேறு பெற்றவர். அப்ப பார்க்கின்ற பொழுது இந்த இரண்டு இறை வார்த்தைகள் நம் அன்னையினுடைய வாழ்விலே செயல் வடிவம் பெற்ற ஒரு இறை வார்த்தையாக இருக்கிறது. அன்னை மரியாள் கபிரியேல் வானதூதர் சொன்ன அந்த வார்த்தையை நம்புகிறார், நம்பிய வார்த்தையை ஏற்றுக்கொள்கின்றார். இதோ நீ கருத்தாங்கி ஒரு மகனை பெற்றெடுப்பீர், அவருக்கு இயேசு என பெயரிடுவீர். ஏற்றுக்கொள்கிறார். கருவுற இயலாதவர் என்று சொல்லப்பட்ட அவருக்கு இது 6ஆம் மாதம். எலிசபெத் அம்மாளை ஒரு எடுத்துக்காட்டாக கொடுக்கின்றார். கொடுத்து கடவுளால் ஆகாதது ஒன்றுமில்லை என்று கூறிய பொழுது அன்னை மரியாள் இறைவனை நோக்கி சொன்ன ஒரு அழகான ஒரு வார்த்தை, இதோ நான் உமது அடிமை, உமது வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும்.
அப்ப பார்க்கின்ற பொழுது அன்னை மரியாள் என்ன செய்கின்றான்? தனது வாழ்க்கை முழுவதையும் இறைவா தந்தையை உமக்கு நான் ஒப்படைக்கின்றேன், நான் ஒரு அடிமையை போல இருக்க போகின்றேன், அடிமைக்கு எந்த விதமான சுதந்திரம் இல்லை, எனவே நீர் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று நீ கட்டளையிடுகின்றீரோ அல்லது நீ சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையை எனது வாழ்விலே செயல் வடிவம் கொடுக்கக்கூடிய ஒரு தாயாக நான் இருக்க போகின்றேன். அன்னை மரியாள் இறைவனுக்கு கொடுத்த அந்த வாக்குறுதியை இறுதி வரை நிறைவேற்றினாரா? பார்க்கின்ற பொழுது நிறைவேற்றினார். அன்பு மகனை பெற்றெடுத்த பொழுது வானதூதர் கனவிலே தோன்றுகின்றார். யோசேப்பே, மரியாவையும் குழந்தையும் தூக்கி கொண்டு எகிப்துக்கு ஓடிப்போ. அன்னை மரியாள் செயல் வடிவம் கொடுக்கின்றார். குழந்தையை ஈன்றெடுத்த சில நாட்களிலே அந்த நெடுதூரம் பயணமானது எப்படிப்பட்ட ஒரு பயணமாக இருந்திருக்கும், வேதனை மிகுந்த ஒரு பயணமாக இருந்திருக்கும். பச்சிளம் குழந்தையை தூக்கி அந்த கழுதையில் மீது அமர்ந்து கொண்டு செல்லுகின்ற பொழுது அந்த பயணமானது மகிழ்ச்சியான பயணமாக அமைந்திருக்காது, வேதனை மிகுந்த ஒரு பயணமாக இருக்கும், நெருக்கடிகள் மிகுந்த ஒரு பயணமாக இருந்திருக்கும். ஆனால் அன்னை மரியாள் இந்த வேதனைகள் நெருக்கடிகள் அனைத்தையும் தாங்கிக் கொண்டு எகிப்துக்கு செல்லுகின்றார். காரணம், இறைவனுக்கு கொடுத்த வாக்குறுதி, இதோ நான் உமது அடிமை, உமது வார்த்தையின்படி எனக்காகட்டும். மீண்டும் அங்கிருந்து வருகின்றார். இந்த பயணமானது மகிழ்ச்சியான பயணம் அல்ல, வேதனை மிகுந்த ஒரு பயணமாக இருந்தாலும் தந்தைக்கு கொடுத்த வாக்குறுதியை தனது வாழ்விலே செயல் வடிவம் கொடுத்த ஒரு தாயாக இருக்கின்றார். இறுதியிலே பார்க்கின்றோம், 33 ஆண்டு ஒரு குழந்தையாக பார்த்து பார்த்து வளர்த்த அனைத்து விதமான ஆபத்துகளில் இருந்து தன் மகனை பாதுகாத்த அன்னை மரியாள் அந்த 33 வயது ஒரு நிரம்பிய ஒரு இளைஞன் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு முன்பாக அரைகுறை ஆடைகளோடு ஜெருசலேம் வீதி வழியாக செல்லுகின்ற பொழுது அன்னை மரியாள் பார்த்து எப்படிப்பட்ட ஒரு வேதனை மிகுந்த ஒரு தாயாக இருந்திருக்கும். தன் மகனுடைய அரைகுறை ஆடைகளோடு இருப்பதை பார்த்து அன்னை மரியாளுடைய இதயமானது குத்தி கிழிக்கப்பட்ட ஒரு இதயமாக இருந்திருக்கும். தலையிலே முள்முடிகள், உடல் முழுவதும் இரத்தங்கும், சதைகள் பீக்கப்பட்ட நிலையிலே அந்த ஆயிரக்கணக்கான மக்கள் வழியாக செல்லுகின்ற பொழுது அன்னை மரியாள் அனைத்தையும் தாங்கி சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார். காரணம், இறைவனுக்கு கொடுத்த அந்த வாக்குறுதி. இறுதியாக பார்க்கின்றோம், தன் அன்பு மகன் விண்ணுக்கும் மண்ணுக்கும் உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்றார். எந்த ஒரு தாயாலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு மிகப்பெரிய வேதனையை, வருத்தத்தை அன்னை மரியாள் அந்த சிலுவை அடியிலே தன் இதயத்திலே சுமந்து கொண்டிருக்கின்றார். யாரிடம் சென்று கெஞ்சவில்லை, என் மகனை காப்பாற்றுங்கள், உயிர் பிச்சை கொடுங்கள், எனக்கு இரக்கம் காட்டுங்கள் என்று சொல்லி எந்த ஒரு நபரையும் அன்னை மரியாள் அண்டவில்லை. மாறாக அனைத்து துன்பமான நிகழ்வுகளை எல்லாம் தன் உள்ளத்தில் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார். காரணம், தான் இறைவனுக்கு கொடுத்த அந்த வாக்குறுதி, அந்த வாக்குறுதியை, அந்த வார்த்தையை தன் வாழ்வில் இறுதி வரை அவர் செயல்படும் கொடுத்த ஒரு தாயாக இருக்கின்றார். கடைசியிலே பார்க்கும் வியாகுலத்தினுடைய உச்சகட்டம்.
இறைமகன் இயேசு ஒரு குழந்தையாக இருந்த பொழுது தன் மடியிலே வைத்து அந்த குழந்தையை தாளாட்டிய பொழுது அந்த குழந்தையினுடைய முகத்தில் இருந்த ஒரு மகிழ்ச்சி அன்னை மரியாளுடைய முகத்திலே மகிழ்ச்சி கொண்டு வந்து சேர்த்திருக்கும். அந்த இயேசு குழந்தையாக இருந்த பொழுது சிரித்த அந்த சிரிப்பானது அன்னை மரியாளுடைய அந்த முகத்தில் அந்த சிரிப்பை உண்டாக்கி இருக்கும். 33 வயது ஒரு குழந்தையாக அன்னை மரியாளுடைய மடியிலே இருந்த பொழுது நிச்சயமாக வியாகுலத்தினுடைய உச்சக்கட்டம். குழந்தையாக இருந்த பொழுது சிரித்த அந்த முகம் சிரிப்பற்ற நிலையிலே இருக்கின்றது. 33 வயது இளைஞனாக இருந்த பொழுது மக்களுக்கு உதவி செய்த பொழுது, மக்களை சந்தித்த பொழுது, மக்களுடைய நோய் நொடிகளை எல்லாம் குணப்படுத்திய பொழுது அந்த இயேசுனுடைய முகத்தில் இருந்த மகிழ்ச்சி அன்னை மரியாளுடைய அந்த மடியிலே உயிரற்ற ஒரு நபராக இருக்கின்ற பொழுது அன்னை மரியாளுடைய வேதனையினுடைய உச்சக்கட்டம். ஆனால் அனைத்தையும் தாங்கிக் கொண்டார். காரணம், தான் தந்தைக்கு கொடுத்த அந்த வாக்குறுதியை நிறைவேற்றிய ஒரு தாயாக அங்கு காணப்படுகின்றார். இவ்வாறாக நம் அன்னை மரியாள், நம் தாய் இறைவனுக்கு கொடுத்த அந்த வாக்குறுதி, இதோ நான் உமது அடிமை, உமது வார்த்தையின்படி எனக்காகட்டும் என்று சொன்ன அந்த வார்த்தையை இறுதி வரை செயல் வடிவம் கொடுத்த ஒரு தாயாக இருக்கின்றார். தந்தையின் விருப்பத்தை மட்டுமல்ல, நமது விருப்பத்தையும் அந்த தாய் நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றார். குறிப்பாக இதோ உமது உறவினராக எலிசபெத்து கருவுற்றிருக்கிறார், கருவுற இயலாதவர் என்று சொல்லப்பட்டவருக்கு இது 6ஆம் மாதம் என்று சொன்ன பொழுது அன்னை மரியாள் உடனடியாக தனது ஊரிலிருந்து அந்த அயன் கரீம் என்ற ஊருக்கு செல்லுகின்றார். ஏறக்குறைய 100 மைல் கிலோமீட்டர் கணக்கிட்டால் 160 கிலோமீட்டர். இந்த 160 கிலோமீட்டர் கடக்க வேண்டும் என்றால் ஏறக்குறைய 10 நாட்களுக்கு மேலாகும். அப்போ ஒரு பாதுகாப்பற்ற ஒரு நிலையிலே அன்னை மரியாள் இந்த 160 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய எலிசபெத் அம்மாளை சந்திக்க செல்லுகின்றார். பல்வேறு விதமான ஆபத்துகள், மலைப்பாங்கான இடங்களிலே உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத நிலையிலே அதை பற்றி கவலைப்படவில்லை. இதோ எனது உறவினர் இந்த வயதான காலத்திலே அவர் கருவுற்று இருக்கிறார், அவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு அன்னை மரியாள் செல்லுகின்றார். அங்கே சென்று அவருக்கு உதவி செய்கின்றார். அப்படிப்பட்ட அன்னைதான் நம் அன்னை. இரண்டாவது நிகழ்வாக பார்க்கின்ற பொழுது கானாவூர் திருமணத்திலே திருமண பந்தையிலே உறவினர்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கின்றார், சந்தோஷமாக இருக்கின்றார்கள். ஆனால் மணமகனுடைய பெற்றோருடைய முகத்திலே மகிழ்ச்சி இல்லை. அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கின்ற பொழுது அந்த தாய்க்குரிய உணர்வோடு உள்ளத்தோடு எண்ணத்தோடு இருக்கக்கூடிய அன்னை மரியாள் அந்த மணமகனுடைய தாய் தந்தையுடைய முகத்தை பார்க்கின்றார். முகத்திலே மகிழ்ச்சி இல்லை, ஒரு துக்கம். ரசம் தீர்ந்து விட போகின்றது. ரசம் தீர்ந்து விட்டால் இந்த உறவினர்கள் சொந்தக்காரர்கள் தன்னை பற்றியும் தன் குடும்பத்தை பற்றியும் எப்படி பேசுவார்கள்? அந்த அவமானகரமான சொற்களை எப்படி எங்களால் தாங்க முடியும்? எங்கள் குடும்பத்துக்கு ஒரு மிகப்பெரிய அவமானம் ஏற்படும் என்ற ஒரு அச்சத்தோடு அந்த அச்சம் முகத்திலே வெளிப்பட்ட நிலையிலே அந்த இரண்டு பேர் இருக்கின்றார்கள். வேறு எந்த மனிதனும் பார்க்கவில்லை. அன்னை மரியாள் அந்த இருவருடைய முகத்தை பார்க்கின்றார். பார்த்து அவருடைய அச்சத்தை போக்கக்கூடிய விதத்திலே, அந்த பழி சுமத்தலை போக்கக்கூடிய விதத்திலே தன் மகனிடம் கேட்கிறார், மகனே ரசம் தீர்ந்து விட்டு. அந்த இருவருடைய அச்சத்தையும் அவமானத்தையும் அன்னை மரியாள் போக்கினார். அதே அன்னை மரியாள் இன்று பல்வேறு விதமான ஜெபங்களோடு, பொருத்தனைகளோடு, அல்லது நமது குடும்ப சுமைகளோடு இந்த அன்னையினுடைய அழகான உன்னதமான புனிதமான திருத்தலத்திலே வந்திருக்கின்றோம். எனது சுமைகளை எல்லாம் அன்னை மரியா நிச்சயமாக நீக்கி ஒரு மகிழ்ச்சி கொடுப்பார் என்று சொல்லி ஒரு அழகான நிலையில் வந்திருக்கின்றோம். இறைமகன் இயேசு சொன்ன அழகான ஒரு வார்த்தை, சுமை சுமந்து சோர்ந்திருப்போரை எல்லோரும் என்னிடம் வாருங்கள், உங்கள் சுமைகளை இறக்கி வையுங்கள், உங்கள் காயங்களை இறக்கி வையுங்கள், உங்களுக்கு தடையாக இருக்கக்கூடிய தடைக்கல்லை எல்லாம் இறக்கி வையுங்கள். இறக்கி வைத்து விட்டு நான் கொடுக்கக்கூடிய மகிழ்ச்சியை நீங்கள் பெற்று செல்லுங்கள். அதே போலத்தான் இதோ நம் தாய், நம் அன்னை இந்த புனிதமான திருத்தலத்திலே வீற்றிருந்து நம் அனைவரையும் பார்த்து சொல்லக்கூடிய அழகான ஒரு வார்த்தை, என் அன்பு பிள்ளைகளை எல்லோரும் இரண்டு வாருங்கள், உங்கள் சுமைகளை கொண்டு வாருங்கள், உங்களுடைய நோய் நொடிகளை எல்லாம் கொண்டு வாருங்கள், உங்கள் வேதனையெல்லாம் கொண்டு வாருங்கள், உங்களுடைய வருத்தங்களை எல்லாம் கொண்டு வாருங்கள், உங்கள் வாழ்க்கையிலே தடைக்கல்லாக இருக்கக்கூடிய அனைத்தையும் கொண்டு வந்து இதோ என் பாதத்திலே வையுங்கள். உங்களுக்கு நான் துக்கத்துக்கு பதிலாக மகிழ்ச்சி கொடுக்க நான் இங்கு காத்து கொண்டிருக்கிறேன் என்று நம் அன்னை, நம் தாய் நம் ஒவ்வொருவருக்கும் அழைப்பு விடுக்கின்றார். எனவே இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இதோ இந்த புனிதமான திருத்தலத்திலே, புனிதமான இந்த அருள் தலத்திலே இறைவன் தன் தாய் வழியாக நமது ஜெபங்களையும் நமது விண்ணப்பங்களையும் நமது நோய் நொடிகளையும் நமது குறைகளையும் தீர்ப்பாராக. ஆமென்.